வணக்கம். இப்போ நல்லமுடி வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். வால்பாறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி. ஸோ அந்த வியூ பாயிண்ட் தான் உங்களுக்கு இப்போ நான் டீட்டெயில் காட்டுறேன். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ஷெட்டுலேருந்து அப்படியே ஒரு சின்ன இரும்பு படிக்கட்டு மாதிரி போயிட்டு அங்கே பெஞ்செல்லாம் போட்டிருக்காங்க. அந்த பெஞ்சில் அப்படியே உட்காந்து நல்லா டைம் பாஸ் பண்ணலாம். நம்ம இப்போ வந்து கீழே போயிட்டு அந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம். சுற்றி வந்து ஹில்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த ஹில்ஸில் அந்த இடத்துல பாருங்கள், அப்படியே ஒரு கம்பி மாதிரி போட்டு கட்டியிருக்காங்க. அங்கே நின்று அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம், சந்தோஷமாக இருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் மேலே ஏறி வந்திருக்கோம். சுற்றி டீ எஸ்டேட்டு, மலைகள் ஃபுல்லாக அதுதான் இருக்குங்க. பாருங்கள், சுற்றி டீ எஸ்டேட் பாருங்கள், எவ்வளோ டீ இருக்குது பாருங்கள். அந்த எஸ்டேட் அந்த இடத்த தான் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். வாங்க மக்களை பார்க்கலாம். பார்த்து வாங்க, கொஞ்சம் கரடு முரடுமாக இருக்கும் ஸ்டோன்ஸு, கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து இறங்கு. கேர்ஃபுல், பி கேர்ஃபுல். பார்த்து தம்பி பார்த்து இறங்கு.
இரு இரு இரு.
இறங்கு இறங்கு, அப்படியே இறங்கு. வாங்க மக்களே வாங்க, பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு தம்பி, பார்த்து கேர்ஃபுல், பி கேர்ஃபுல்.
ஏ ஏ ஏ, அதை வெய்ய, அது அப்புறம் கூட பாத்துக்கலாம்.
பொறுமை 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 பொறுமை.
முதல்ல நீ இறங்கு, வர இறங்குற வர.
பாருங்க மக்களே, வியூ பாருங்க. என்னையும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் வியூ காட்டுங்க தம்பி, ஃபுல்லாக வியூ காட்டுவாப்புல. அப்படியே சுற்றி ஒரு கம்பி வேலி போட்டிருக்கு, அதுக்கு மேலே போகக்கூடாது. கம்பி வேலி சுத்தமாக போட்டிருக்காங்க. அங்கேயே நின்று அப்படியே வியூ பார்க்கலாம். அப்படியே போயிட்டு அங்கே பக்கத்தில் போய் நின்று பார்த்துட்டு அப்படியே வியூவை காட்டுங்க. பார்த்து பார்த்து இறங்க, கேர்ஃபுல். ஏ பொறுமை, போதும் போதும், பார்த்து இறங்க. காட்டுப்பா வியூ காட்டு.
நீ கையை பிடிக்கிறது பிடிக்கல.
அப்படியே நின்று பாரு. வீடியோ கட் பண்ணிக்கப்பா, வீடியோ கட் பண்ணி.
ஆ, இப்ப பாருங்க. ஆ.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து tea estate, Valparai tea estate.
ம் ம்
இது வந்து போகிற இடம் வந்து வெள்ளமனை டனல் வழியாக போகிறோம். அந்த பக்கத்தில் ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. அப்படியே பின்னாடி போயிடாது
ம்
பாருங்கள். டீ எஸ்டேட்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்
Full and full cover ஆகுது. அப்படியே அந்த ஒரு ஸ்லோப்பாக வந்து மேலே வருது பாருங்க.
ம்
இது அப்படியே கம்மி பண்ணு.
நல்ல வியூ பாயிண்ட்டுங்க இது, நல்ல வியூ பாயிண்ட்டு. இப்படி தான் வந்தோம் நம்ம. என்ன கவர் ஆகுதா?
உடம்பு ஒரு வியூ பாயிண்ட் தான்.
இங்கே பாரு, இப்படி தான் வந்தோம் நம்ம. இந்த இடம் தான்.
ம்
இதில் ஜீப்பில் வந்துட்டு சும்மா நிறுத்திட்டு மத்தியானம் ஒரு 2:30 மணி டைமு, சும்மா நிறுத்திட்டு ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக வந்திருக்கோம்.
ம்.
நல்லா டீ எஸ்டேட்லாம் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், டீ எஸ்டேட்டில் இப்போ நான் போக போகிறேன்.
நான் டீலாம் பறிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது டீ எஸ்டேட்டு ஃபுல்லாகவே.
அது டீ இல்ல டீ.
பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ஸ்லோப்பாக ஈவனாக அப்படியே ஒரு பீக் மாதிரி போயிட்டே இருக்குங்க.
ம்.
நல்லா இருக்கு. ரொம்ப ஜாலியாக வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். ரிலாக்ஸாக வந்து போகலாம். வருஷம் ஃபுல்லாக டீக்கு வந்து டிமாண்டே இருக்காதுங்க. அப்படியே எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க ஃபுல்லாக அந்த எஸ்டேட் ஃபுல்லாக. இப்போ வந்து கமல் வந்து நடுவில் வராரு. அவர் வந்து இப்போ டீ பறிக்க போகிறாரு. பறிங்க, இந்த பாருங்க டீயை பறிக்கிறாப்புல தம்பி. தம்பி நானும் கீழே இறங்கி வா. ஓகே, வீடியோ கட் பண்ணிங்க.